ஆட்டம் காந்தலூர் விசஸ் உடையாளிப்பட்டி. இதுவே உங்களுக்கு மொதல் அறிவிப்பு. இந்த அணி வெளியே போனோன்னே உடனே உள்ளே வாங்க. இதுவே உங்களுக்கு மொதல் அறிவிப்பு. இல்லைன்னா கிராச் தான்.
கார்த்தி மணி 5 ஆச்சு, டீ வாங்கி சொல்றான்.
ஏய் அண்ணனுக்கு டீ வாங்கி குடுறா. அண்ணா ஈஸா கூப்பிடுனே.
அது லாஸ்டா அடிச்சு கொண்டுருவான் அவனு. கிளம்பிடணும். ஐயா கீழே உட்காருங்க ஐயா.
அருணே, ஏ அண்ணே,
தலைவரே கீழே உட்காந்துங்க. கீழே உட்காந்துங்க.
கீழே உட்காந்து எங்களை மறைக்காம.
நீ போய் வாங்கிட்டு வா பர்சனலா.
பர்சனல் இல்ல, எல்லாமே ஒளிவு மறைவு கிடையாது. உனக்கு என்ன டீ தானே?
எல்லாத்தையும் வாங்கிட்டு வா. போடுறது பாவம் எல்லாம் போறாங்க.
ஏய் வரணும். அப்ப இங்க தொண்டை தண்ணி கத்துறா கத்துறது பாத்தியா? பாத்தியா? இந்த மாதிரி தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ்ங்கிறது பாத்தியா? லட்சம் நான் பண்றது இருக்கிற சரிப்பட்டு.
இதற்கு அடுத்தபடியாக காந்தலூர் ஏ விசஸ் உடையாளிப்பட்டி. இதுவே உங்களுக்கு இரண்டாவது அழைப்பு.
ரைட் ரோடு இல்லை, போனஸ்
நல்லூர் 5, செட்டிப்பட்டி 3.
3 4 5.
நல்லூர் அணியினர் 5 வெற்றி புள்ளிகளையும் செட்டிப்பட்டி அணியினர் 3 வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆட்டம் தொடரும்.
Sarathkumar line number கொஞ்சம் கரெக்டாக பாருங்க. பாண்டி தம்பி கொஞ்சம் தூங்காம பாருங்க. தம்பி சஞ்சய் கொஞ்சம் பாருங்க தம்பி.
மாப்பிள்ளை கிரி.
இதற்கு அடுத்தபடியாக ஆட்டமானது காந்தலூர் ஏ அணியினருக்கும் உடையாளிப்பட்டி அணியினருக்கும் இரண்டு அணியினரும் தயாரில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நல்லூர் அணியினர் 7 வெற்றி புள்ளிகளையும் செட்டிப்பட்டி அணியினர் 5 வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆட்டம் தொடரும்.
அவன் பாரு உட்காந்து வெளியே வெளியே
ஸ்கோர் அவுட் பண்ணுங்க.
செட்டிப்பட்டி 5, நல்லூர் 8.
செட்டிப்பட்டி அணியினர் 5 வெற்றி புள்ளிகளையும் நல்லூர் அணியினர் 8 வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆட்டம் நடைமுறையில் உள்ளது.
நடராஜனே.
செட்டிப்பட்டி 6, நல்லூர் 8.
செட்டிப்பட்டி அணியினர் 6 வெற்றி புள்ளிகளையும் நல்லூர் அணியினர் 8 வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆட்டம் நடைமுறையில் உள்ளது.
இதற்கு அடுத்தபடியாக காந்தலூர் ஏ அணியினரும்
ஆட்டம் முடிய கடைசி 5 நிமிடம்.
உடையாளிப்பட்டி. இதற்கு அடுத்தபடியாக ஏஎஸ்டி காந்தலூர் ஏ அணியினரும் அதனை எதிர்த்து உடையாளிப்பட்டி அணியினரும், அதனைத்
உடையாளிப்பட்டி காந்தலூர் பக்கத்துல வந்துருங்கப்பா.
தொடர்ந்து கலியமூர்த்தி கபடி கழகம் வளம்பக்குடி விசஸ் எலந்தப்பட்டி RMMS. அதனைத் தொடர்ந்து
ஆட்டம் முடிய கடைசி 4 நிமிடம்.
செட்டிப்பட்டி 7, நல்லூர் 10.
நல்லூர் அணியினர் 10 வெற்றி புள்ளிகளையும் செட்டிப்பட்டி அணியினர் 7 வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆட்டம் நடைமுறையில் உள்ளது. ஆட்டம் முடிய கடைசி 3 நிமிடம்.
நல்லூர் 10, செட்டிப்பட்டி 7.
நல்லூர் அணியினர் 10 வெற்றி புள்ளிகளையும் செட்டிப்பட்டி அணியினர் 7 வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆட்டம் தொடரும்.
செட்டிப்பட்டி அணியினருக்கு third raid do or die. ஆட்டம் முடிய கடைசி 2 நிமிடம்.
இதற்கு அடுத்தபடியான ஆட்டமானது காந்தலூர் ஏ அணியினருக்கும் உடையாளிப்பட்டி அணியினருக்கும்.
நல்லூர் அணியினருக்கு தேர்ட் ரைடு.
இரண்டு அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அண்ணே, இந்த ரெண்டு டீம் போனோன்னா உள்ள வாங்க. ஏற்கனவே டைம் ரொம்ப போயிடுச்சு, டைம் குறைக்க போறாங்க.
இரு அணியினரும் சம வெற்றி புள்ளி 10-10.
சீக்கிரம் வாங்க.
Third raid do or die. Nallur அணியினருக்கு தேர்ட் ரைடு. செட்டிப்பட்டி அணியினர் 11 வெற்றி புள்ளிகளையும் நல்லூர் அணியினர் 10 வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆட்டம் தொடரும். ஆட்டம் முடிய கடைசி 1 நிமிடம்.
ஹலோ, காந்தலூர்.
காந்தலூர் அணியினர் 13 வெற்றி புள்ளிகளையும் செட்டிப்பட்டி அணியினர் 13 வெற்றி புள்ளிகளையும் காந்தலூர் அணியினர் 12 வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆட்டம் தொடரும். ஒரு புள்ளி முன்னிலையில்.
தற்போது நடைபெற்ற ஆட்டத்தில் செட்டிப்பட்டி அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர். எங்களது அழைப்பினை ஏற்று வந்த நல்லூர் அணியினருக்கு நன்றி. நல்லூர் கேப்டன் அப்படியே.